ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மாரிமுத்து இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாரிமுத்து, பரமக்குடி ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இக்கோவிலில் பரமக்குடியின் காவல் தெய்வமாக பக்தர்கள் வணங்கி வருகின்றனர். இக்கோவில் நூத்தி நாற்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. பிப்ரவரி ஏழாம் தேதி வியாழ வியாழக்கிழமை பூஜைகளுடன் கும்பாபிஷேக பணிகள் தொடங்கியது. தினசரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. சிவாச்சாரிய வேத மந்திரங்கள் மூலமாக கல கலசங்களில் புனித நீர் கொண்டு வந்து ராஜகோபுரங்களில் அமைந்துள்ள கும்பங்களில் ஊற்றி கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து பக்தர்களுக்கு சிறப்பு தீபாரணை காமிக்கப்பட்டது. மேலும் புனித நீரானது மோட்டார் உதவியுடன் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற மகா கும்பாபிஷேக பெருவிழா பரமக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வினோத்.
ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரிமுத்து.